அடுத்து மங்கள சுடரினை ஏற்றி வைப்பதற்காக எமது நிலையத்தின் ஆயுள் அங்கத்தவரும் எமது விசுவாசியுமாகிய ரவீந்திரன் கணேஷ் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். அடுத்து மங்கள சுடரினை ஏற்றி வைக்க எமது நிலையத்தின் ஆயுள் அங்கத்தவர் பீதாகரன் அண்ணன் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். செயலாளர் திருமதி சாமினி பிரியந்த வீரசேகர அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். மங்கள சுடரினை ஏற்றி வைத்த செயலாளருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் மங்கள சுடரேற்றல் நிகழ்வு நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ச்சியாக அனைவரும் மேடையில் வீற்றிருக்க, வருகை தந்த அனைவரும் மேடையில் வீற்றிருக்க, இன்று எமது சரஸ்வதியின் 105வது பிறந்த தினத்தை கொண்டாடுவதற்கான தலைவர் அவர்களால் அந்த எங்கே 105வது எமது இன்றைய சரஸ்வதியின் பிறந்த நாள்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to You. Happy birthday, happy birthday, happy birthday to you.
அனைவரும் இருக்கையில் சென்று அமர்ந்து கொள்ள. அடுத்து வரலாற்று கீதம் இசைக்கப்பட இருக்கின்றது. அனைவரும் எழுந்து நின்று இந்த கீதத்திற்கு மரியாதை செலுத்துமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
சரய நூல் நிலையமும் சரஸ்வதி சனசமூகமும் பரவிடும் பாரிய நிலையங்களே பல்லாண்டு வாழிய வாழியவே. சித்தி விநாயக நிறை நிலமே சித்தி திட ஏற்ற நூல் நிலையம். கல்வி உயர்கல்வி விவசாயம் களிப்புடன் கைத்தொழில் கலை ஞானம் நல்ல விளையாட்டு ஐக்கியங்கள் நாளும் வாழிய வாழியவே. சரஸ்வதி மத்திய நூல் நிலையம். தங்கு வனமொருள் திருவலதும் தேடிடும் சுதேசிய சீர்நிறைவும் எங்கும்.